இன்று மார்கழி மாதம் 16வது நாள். ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவையின் 16வது பாடலை இப்போது சிந்திப்போம். 6 முதல் 15 வரையிலான 10 பாசுரங்களில் பல்வேறு மனப்பான்மையுள்ள பெண்களை எழுப்பி வந்த மற்ற பெண்கள் இப்போது எல்லோருமாக சேர்ந்து நந்தகோபரின் திருமாளிகையின் வாசலை அடைகின்றார்கள். அங்குள்ள கோயில் காப்போனையும் வாயில் காப்போனையும் எழுப்புவதாக அமைந்துள்ளது இந்த பாசுரம். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்திறவாய், ஆயர் சிறுமியரோமுக்கு அரை பறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தோம் துயில் எழப் பாடுவான், வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மா நீ நேய நிலைக்கதவம் நீக்கேலோர் எம்பாவாய். ஆயர் குலத்தின் தலைவனாகிய நந்தகோபனின் மாளிகையை காவல் காப்பவனே, கொடிகள் அலங்கரிக்கும் தோரண வாயிலை காத்து நிற்பவனே, அழகிய மணிகள் கட்டிய கதவின் தாளை திறப்பாயாக. ஆயர் சிறுமியரான எங்களுக்கு ஒலிக்கின்ற பறையை தருவதாக அந்த மாயன் மணிவண்ணனாகிய கண்ணன் நேற்றே வாக்களித்து விட்டான். அந்த கண்ணன் எம்பெருமானை திருப்பள்ளி எழுச்சி பாடுவதற்காக ஒன்றோடு ஒன்று சேர்ந்திருக்கும் கதவுகளை திறந்து வெளியே வா என்று அழைக்கிறார்கள் பெண்கள். ஆச்சாரிய சம்பந்தமுள்ளவர்களை முன்னிட்டு ஆச்சாரியனை தொழ வேண்டும். நந்தகோபன் பகவத் அனுபவத்தால் பிறக்கும் ஆனந்தத்தோடு கூடிய ஆச்சாரியனுக்கு அறிகுறி. கோயில் காப்பான் என்பது திருமந்திரத்தை காப்பவன் என்று பொருள்படும். இப்போது மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருவெம்பாவையின் 16வது பாடலை சிந்திப்போம். இந்த மண்ணுலகின் வாழ்வு என்பது மழையை சார்ந்தே அமைந்துள்ள காரணத்தால் இந்த பாடல் மழை கடவுளை வரவேற்று போற்றும் ஒரு கவர்ச்சிமிக்க கவிதையாக விளங்குகின்றது. முன்னிக் கடலை சுருக்கி எழுந்து உடையாள் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னிப் பொலிந்து எம் பிராட்டி திருவடிமேல் பொன்னஞ் சிலம்பிற் சிலம்பி திருப்புருவம் என்னச் சிலைகுலவி நம்தம்மை ஆளுடையாள் தன்னிற் பிரிவிலா எம் கோமான் அன்பருக்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய்.
மேகமே, கடல் நீரை முகந்து கொண்டு எம்மை ஆளுகின்ற உமையின் நிறத்தைப் போல கருத்து அவள் சிற்றிடை போல மெல்லிழையாக மின்னி அவள் திருவடியின் மேல் உள்ள சிலம்பு போல ஒலியெழுப்பி அவள் புருவம் போல் வானவில்லை தோற்றுவித்து தன்னிடமிருந்து பிரியாத இறைவனின் அடியார்களுக்கு அவள் தானே முந்திக் கொண்டு அருள் செய்வது போல நீயும் மழையாய் பொழிந்து எங்களை வாழ வைப்பாயாக என்று மழை கடவுளை வேண்டி நிற்கிறார்கள் பெண்கள். உமை அம்மையானவள் அடியார்களின் மேல் மிகுந்த இரக்கம் கொண்டவள். அடியார்களின் தேவையை தானாகவே அறிந்து வலிய வந்து அருள் செய்பவள். அவளைப் போலவே மழையும் தவறாது பொழிய வேண்டும் என்று பெண்கள் விண்ணப்பம் வைக்கின்றார்கள். மழையானது எப்படி கீழே இறங்கி வந்து மக்களை வாழ வைக்கின்றதோ அதுபோல தேவியின் அருளும் தங்களையும் நாட்டையும் எப்போதும் வளப்படுத்தும் என்பதை இந்த பாடல் நன்கு வெளிப்படுத்துகின்றது.